இந்த படத்தோட ட்ரெய்லரில் கடைசி ஒரு ஒரு சேயிங்ஸ் வரும், போராடணும், போராடினா தான் எல்லாமே கிடைக்கும்னு. இங்கே சினிமாவில் ஒரு கதையை க்ரியேட் பண்ணுறதுக்கு போராடணும், அந்த போராட்டத்தோட அந்த கதைக்கு ஒரு ஹீரோ பிடிக்கிறதுக்கு போராடணும், அதோட அதை வெளியே கொண்டுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு போராடணும், இதெல்லாம் போராடி ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஒரு போராடணும், அதுவும் போராடி கடைசியில் தேட்டருக்கு வரும்போது எல்லா பேருமே மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இருக்கிற எங்கள் குடும்பத்துக்காரங்க மார்க் போடும்போது அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதை வந்து ரொம்ப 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 வரவேற்கிறோம். ஆனால் இன்றைக்கி தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்லேருந்து, தேட்டரில் இருக்கிற ஆப்ரேட்டர்லேருந்து, தேட்டரில் பாப்கார்ன் விற்கிற ஆள் வரையும் எல்லா பேருமே ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோனில் மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியமாக எல்லாருமே மார்க் போட்டாங்கன்னா யாருக்கு தான் படம் எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான் படம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஒரு போராட்டத்தோட. ஸோ இதுக்கு வந்து இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து அது சாதகமாக அந்த தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். பட் இதோட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க சார். போராட்டம் என்பது இப்போ இந்த படத்தில் வந்த மாதிரி தான், நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நியாயம் கிடைக்கும். போராடுங்க சார் திரும்ப. So coming to the Kayilan point, இப்போது டைரக்டர் அஜித் இத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு கைதட்டலாம் அவருக்கு. ஏன்னா ஒரு முதல் படம், அதை முதல் காதல் முதல் முத்தம் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு முதல் படம் முதல் மேடை, அவர் எந்த மனநிலையில் உட்காந்துருப்பார், என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எப்போ எந்த மனநிலையில் இருந்தாருன்றது எனக்கு தெரியும். எக்ஸாம் எழுதிட்டு, டுவெல்த் எக்ஸாம் எழுதிட்டு பாஸாக ஃபெயிலாக, கன்ஃபார்மாக பாஸ் தான், அது டிஸ்டிங்ஷனில் வந்துருமா, ப்ரொடியூசர் சொல்லிட்டார் ஈஸியாக, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு இயக்குனரால் அப்படி உட்கார முடியாது சார் கன்ஃபார்மாக. அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் then இன்னொன்று, இன்றைக்கி பெரிய படம் சின்ன படம் அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்ணுறாங்க. கீழே உட்காந்துருக்கிற நமது மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தேட்டருக்காரனா நான் க்ளீனாக ரொம்ப ஹாப்பியாகவே சொல்லுவேன், content wins, only content wins. எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது இன்றைக்கி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அப்படின்னா only due to content. So ஒரு ஒரு படம் பண்ணுறதுக்கு அந்த கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான ரிசர்ச்சு, அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு உழைப்பு இருந்தாலே இன்றைக்கி மக்கள் பக்காவாக ஆதரிக்கிறாங்க. கடைசியாக வந்த மார்கன் படம் முனக்கண்டு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். டிஎன்ஏ, மார்கன் எல்லா படமுமே ஒரு த்ரில்லரில் ஒரு நியாயமான ஒரு கதையை நீ சொல்லு, என்னைய டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எங்கேஜிங்காக வை. ஏன்னா இன்றைக்கி ஆடியன்ஸ் படம் பண்ணுற இயக்குநர்களை விட ஃபர்டல் மைண்டட்.
நீ ஃபஸ்ட்டு சீன் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ஃபஸ்ட்டு ரீல் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ரீல் தாண்டா வரப்போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஸோ இன்றைக்கி படம் பார்க்குற ஆடியன்ஸை டேக் it for கிராண்டடாக எந்த டைரக்டர் நினைக்கிறாரோ அவர் வீட்டுக்கு போயிடலாம். எந்த டைரக்டர் ஆடியன்ஸோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அறிவாளி, அவங்களுக்கு மேலே நம்ம அறிவாளியாக இருக்கணும்னு நினச்சி ரிசர்ச் பண்ணுறாங்களோ அந்த படங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின் ஆகும், வின் ஆகியே தீரும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லராக இருக்குது. ஸோ இந்த த்ரில்லர் மீனிங்ஃபுல் த்ரில்லராக இருக்கும் பட்சத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படம் கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். அஜித்தோட நல்ல மனசுக்கு ஆகணும். இன்னொரு விஷயம், அஜித் எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஏன்னா எங்கள் அக்காவோட படிக்கிறவர் அவர், படித்தவர். ஸோ என்னோடய ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான். அவர் படம் ஜெயிச்சிச்சுன்னா நான் ஜெயிச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, பிரச்சனையே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கிறாரு, அவர் என்ன எந்த பிரச்சனையும் எழுதலை. பட் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம் இருக்கும், படம் ரிலீஸ் ஆகும்போது டிசிஆர்னு ஒன்று வரும், அதுதான் சார் உங்களோட எக்ஸாம் பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும்னு மனதார நான் வாழ்த்துறேன் sir. And then music director ரெண்டு பேர், பேக்ரவுண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சாங் கேட்கல. So I wish you good success brother. ஹரியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி காலங்களில் அல்ல வசந்தம் சாங்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சார்ட் பஸ்டர்ஸ்லேயே ரொம்ப நல்லா வந்த கதைகள். இப்போ தெலுங்கில் அவர் பெரிய பெரிய படங்கள் வந்ததுனால அவரோட கால் ஷீட்லாம் தெலுங்கில் கொடுத்துருக்காரு. அப்போ தான் நான் சொன்னேன், இங்கேயும் கொஞ்சம் கால் ஷீட்ஸ்லாம் கொடுங்கம்மா, கால் ஷீட் கை ஷீட்லாம் கொடுங்கம்மான்னு இருக்கேன். ஸோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். Camera work and editor Ashwin, already editor Ashwin கூட நானும் ரெண்டு படம் நான் நடித்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ட்ரெய்லர் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கும் என் வாழ்த்துக்கள். Prajan, so I am expecting a lot from you brother. நான் நீ வரும்போது நான் இன்னும் ஒரு ரீச் ஆவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But there is always a says right time and right time comes, when right people comes, definitely your success will come at the right time. So I'm just wishing you a great success. Last but not the least, அவங்க ஸ்வேதா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக மனசுக்கு பிடிச்சது மாறா ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பொய்ட்டிக்கான ஒரு படம். அதிலிருந்து அவங்களோட கரியரும் தமிழில் பெருசாக வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். So I wish her great success for this film also. So என்டையராக எல்லா பேரையும் நான் சொல்லிட்டே நினைக்கிறேன். தயவு செய்து திரும்பவும் இந்த மாதிரி படங்கள், சின்ன படங்கள் பெரிய படங்கள்ன்றது கிடையாது. படத்தோட தரமும் படத்தோட நியாயமான அந்த சக்ஸஸும் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி இங்கே இருக்கிற என் பத்திரிகை மீட பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் நான் கால் தொட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஜுராசிக் வேர்ல்டு ஓடுற ஐநாக்ஸில் ஃபிஃப்த்து ஸ்க்ரீனில் தான் எங்களோட கைலன் படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி போட்டு எடுக்கிற ஒரு படத்துக்கும் ரெண்டு கோடி போட்டு எடுக்கிற படத்துக்கும் lot of differences are there. அது நான் சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி பாதி பேர் வந்து கம்பேரிசனில் தான் படம் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது, அஞ்சு யூடியூபர்ஸ் வந்து கதை ஒரு ஒரு கிரிட்டிக் பண்ணுறாங்க. அஞ்சு பேரில் அஞ்சு பேருமே அவங்கவுங்க இதில் ஒருத்தர் மியூசிக் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் மியூசிக் நல்லா இல்லைன்றாரு, ஒருத்தர் இந்த ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாரு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு, இன்னொருத்தர் ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு. இப்போ உங்கள் அஞ்சு பேர்த்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அப்போ ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்க ஆடியன்ஸ் அவங்க ஒரு ப்ரீ நோஷனோட தேட்டருக்குள்ளே வரக்கூடாது. தயவு செய்து அதை மட்டும் மனசில் வைங்க. இங்கே ஒவ்வொரு படமும் செத்து சுண்ணாம்பாய் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரும் இயக்குனரும். கிட்டத்தட்ட ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், மூணு வருஷமாக மூணு படம் சைன் பண்ணிவிட்டு மூணு படம் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு சக்ஸஸ் ஆன இயக்குனர்களும் சரி, ஃப்ளாப் கொடுத்த இயக்குனர்களும் சரி, படம் பண்ண முடியாமல் தான் இருந்துகிட்டு இருக்காங்க இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா ஒரு படத்தோட தலையெழுத்தை ஓடிடி நிறுவனம் என்னைக்கு முடிவு பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே இங்கே ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்கள் எல்லா பேரோட மாரல் அந்த ஸ்ட்ரென்த்துன்றது உடையுது. ஸோ இன்றைக்கும் நான் விஷ் நான் நான் ப்ரே பண்ணுற கடவுள் இந்த சினிமாவுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு வந்து தயவு செய்து ஒரு சினிமாவோட படம், ஒரு சினிமாவோட சக்ஸஸ், ஒரு சினிமா படம்ன்றது இயக்குனர்கள் கையிலையும் தயாரிப்பாளர்கள் கையிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப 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 மன்றாடி கேட்டுக்கிறேன். உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கிரிட்டிக்கும் ஒரு படம் கிரிட்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்தோட மேக்கிங் என்ன, அந்த படத்தோட விஷயங்கள் என்ன அப்படின்னு கருத்து பண்ணி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். கம்பேரிசன் பண்ணி தயவு செய்து கிரிட்டிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சினிமா கொஞ்சம் குத்துயிரும் கொலையுமா இருக்குது. அதை வாழ வைக்க வேண்டிய கடமை எங்களை விட உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுக்கு தான் இருக்குது. அதை நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். சில பேர் செய்கிற தப்புனால இன்னைக்கு ரொம்ப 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 கஷ்டத்தில் சினிமா இருக்குது. அந்த சில பேர் கையில இருந்து தயவு செய்து சினிமாவை காப்பாற்றுங்க, அது எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. ஸோ இது என்னோட இயக்குனராக தாழ்மையான வேண்டுகோளுங்க. இந்த டீம் மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும். அந்த சக்ஸஸில் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் நானும் இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதி சுற்று படம் பண்ணிட்டு ஜீரோவில் ஆரம்பிக்க போகிறேன் நான் அப்படின்னு நினச்சேன். பட் I felt nice. நல்லதுண்ணே, கடவுள் சொல்கிற மாதிரி தான். அதாவது இறுதி சுற்று கார்பரேட் கரியர்லாம் முடிஞ்சிச்சு தம்பி, நீ வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு பயணம் ஆரம்பிக்கணும், ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அந்த ஜீரோனுடைய ஹீரோயின் வந்து சிவதா ரொம்ப அருமையாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளியான படம். அதுதான் எனக்கு ஒரு கரியரில் தொடக்கம் கொடுத்தது. அது பிறகு நான் இண்டிபெண்ட்டாக என்னுடைய பயணம் தொடங்குச்சு. நான் படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம். அது வரையும் கார்பரேட் கரியரில் ஒரு பேக்கிங்கோடு பண்ணுறது வேறு, இதை நம்ம சொந்த காசை போட்டு புண்ணாகிறது வேறு, அந்த மாதிரி படம். ஆனால் ஜீரோ எடுத்த உடனே எனக்கு ஒரு வெற்றிகரமான படமாக அமைஞ்சுது. அந்த படம் மூலமாக எனக்கு நிறைய பிரேக் த்ரூ கிடச்சிது. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் சிவதாக்கு நன்றி சொல்லணும். ஸோ சிவதா, உங்களுடைய பயணம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு பயணமாக பார்க்குறேன். இந்த கடந்த பத்து வருடமாக, ஒம்பது வருடமாக நான் பார்க்குறது சிவதானுடைய ஃபில்மோகிராஃபி ஃபண்டாஸ்டிக் ஃபிலிம்ஸ். அவங்க சூஸ் பண்ணாலே சிறப்பான படமாக இருக்கும். மலையாளமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, அற்புதமான படைப்புகள் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இந்த படத்தில் அவங்க ப்ரொட்டகனிஸ்டாக இந்த படத்தில் நடிக்கிறதும் ஒரு ஸ்டைலிஷான கம்பீரமான ஒரு ஆஃபீஸராக நடிக்கும் போது பார்க்கறதுக்கே வாவ், செம்மையான ஒரு ஹீரோயின், திருப்பி அவங்க அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசை வருது. நீங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கைலன். எனக்கு வந்து ப்ரொடியூசரை வாழ்த்து சொல்லணும். சார், உங்களை மாதிரிலாம் நாங்கள் இருக்க முடியாது சார். நாங்கள் எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்போம். ஷூட்டிங் ஆரம்பிச்சதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம போகலன்னா படம் ஷூட்டிங் ஆரம்பிக்காதுன்னு ஒரு பயம் இருக்கும். அண்டு எட்டு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து டேரக்டரோட, ஏன்னா என் கூட கௌரவ் ஒர்க் பண்ணியிருக்காரு. கௌரவ் வந்து நானும் கௌரவும் சேர்ந்து ஒரு சிகரம் தொடு அப்படின்ற வெரி பியூட்டிஃபுல்லான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர், அவர் கரியரில் one of the best film அவர் கொடுத்தது வந்து சிகரம் தொடு படம். விக்ரம் பிரபு அவர்கள் நடித்த படம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ ட்ரபிள் பண்ணுவேன்னு. பாசிட்டிவான ட்ரபிள். அதாவது காலைல ஏழரை மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்துட்டு, அதான் அதாவது இந்த ப்ரொடியூசர் வந்து உட்காந்துருவான், டே ஏழரை மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவான். எட்டு மணிக்கு ஃபஸ்ட் டேக் வைக்கலைன்னா அப்படி இப்படியே சண்டை ஆரம்பிச்சிடும். அங்கே இருக்கிற சினிமாட்டோகிராஃபருக்கு நடிகர்கள் வரலையா, யார் வரல, எதுக்கு வரல, ஏன் ஷூட்டிங் டிலே ஆகுது அப்படின்னு ஆரம்பித்து கௌரவ் ஓடிட்டே இருப்பார். இவருக்கு முன்னாடி எப்படியாவது எட்டு மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் வச்சிடணும், எட்டு மணிக்காவது ஃபஸ்ட் ஷாட் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஷாட் எடுத்த பிறகு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு சின்ன பிரேக்கு. அது பிறகு நைன் ஓ கிளாக்லேருந்து நான் ஸ்டாப் மெனி மெனி டேஸ் நான் கௌரவ் கூட ஒர்க் பண்ணும்போது நாங்கள் லஞ்ச் பிரேக் கூட எடுத்ததில்லை. அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு படத்தை ஷார்ட்டஸ்ட் நம்பர் ஆஃப் டேஸ் இப்படி தான் மலையாள சினிமா எடுப்பாங்க. அப்படி தான் தமிழ் சினிமாவில் நானும் கௌரவம்லாம் சேர்ந்து அந்த படம்லாம் எடுத்தோம். அந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு புரியுது. மூணு வருஷமாக எப்படியெல்லாம் இங்கே கஷ்டப்படுறோம், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு அவர் பேசுகிறாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அட் the same time நடுவில் டைவர்ட் ஆகி நடிகர்லாம் போனார். நான் சொன்னேன், ஐயோ ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணியா, நல்ல டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். மிகப்பெரிய நடிகர்கள் கூடலாம் படம் எடுக்க முடியும். உதயநிதி ஸ்டாலின் சாரை வச்சு ஒரு நல்ல படம்லாம் கொடுத்தாரு. நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் ரொம்ப நடிக்கிறெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைவர்ட் ஆகிருக்காரு. பட் இந்த படத்தை தயாரிப்பாளர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போன சொன்னோடனே அப்படியே என்னடா அது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் இருக்காரு, இது ரைட் அப்ரோச்சா இது நம்ம அப்ரோச்சான்னு எனக்கு தெரியல. பட் அரசகுமார் சார், உங்களோட நம்பிக்கைக்கு கோடான கோடிகள் வாழ்த்துக்கள்.
அஜித் செம்ம பிரச்சனை இருக்குது, ஒழுங்கு மரியாதை நல்ல படமாக கொடுத்துருங்க, இல்லைன்னா அவர் பெரிய அரசியல்வாதி, அப்புறம் வம்பா எடுப்பது, அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. இவ்வளோ நம்பிக்கை வச்சு உங்களை பண்ணுறாருன்னா அப்புறம் வச்சு செஞ்சிருவார். ஓகே, அதனால் நல்ல படமாக இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு. சார் எடிட்டில் பண்ணலாம் சார். சார் இல்லை இல்லை எடிட்டில் எடிட்டில் பார்க்கலாம். நல்ல சிறப்பான படமாக வரணும் அஜித், அதுதான் எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கையோடு பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லணும். அண்ட் நான் படத்துக்கு ஷூட்டிங்கே வரலன்னு சொல்லி அந்தளவு நம்பிக்கை ஒரு டைரக்டர் மேலே வச்சிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்டே வரல. அந்த படம் இவ்வளோ நம்பிக்கையாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது, அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக இந்த படம் நல்லா வந்திருக்கும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். கைலன் படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இந்த நேரத்தில் திடீர்னு சொன்னார், இந்த ரிவ்யூஸ் பற்றி எல்லாம் பேசினார், அதை பற்றி நான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும். அண்ட் இது வந்து ஒரு சங்கமாக எல்லா ஆஃபீஸ் பேரர்ஸும் சேர்ந்து நிறைய படங்கள் பாதிக்கப்படுது. இது வந்து ரிவ்யூஸ்க்கு எதிராக கிடையாது, ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக கிடையாது. வன்மத்தோட ஒரு படத்தை வந்து பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக தான் அந்த கோர்ட்டுக்கு போனதை தவிர மற்றபடி ரிவ்யூஸ் பண்ணுறவங்களுக்கு எதிரெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஊடக நண்பர்கள், நான் என்னுடைய பல யூடியூப்பில் நான் சேனலில் இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், ட்ரெடிஷ்னல் மீடியா, இங்கே நீங்கள்லாம் ட்ரெடிஷ்னல் மீடியா பல வருஷமாக இருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகையில் எழுதுறவங்களும் ஆன்லைனில் எழுதுறவங்களும் எல்லாருமே வந்து பல வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியோட சார்ந்து இயங்குகிற நீங்கள்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு தூண்கள், இந்த இண்டஸ்ட்ரியினுடைய பார்ட் அண்ட் பார்சல். இவங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் தூண், நீங்கள் தான் ஆதாரமாக இருக்கீங்க. திடீர்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து திடீர்னு அவங்க ரிவ்யூ பண்ணி படங்களை பாதிக்கிறாங்களே, அவங்கள அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையோடு தான் நாங்கள் போனோம். கோர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், ஏன்னா இது வந்து மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம், நீங்கள் கேட்குறது வந்து ஒரு சிக்கலான விஷயம், செலக்டிவாக சில பேர் மட்டும் கட்டுப்படுத்துங்கன்னு பண்ண முடியாதுன்னு தான் அவங்க ரூலிங்கில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்பவுமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவாக தான் இருக்கீங்க. நீங்கள் எல்லோருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு படத்தையும் வந்து தாங்குறீங்க, ஒவ்வொரு படத்தையும் செலிப்ரேட் பண்ணுறீங்க. அதனால தான் இன்றைக்கி தமிழ் சினிமா அந்த பாதையில் அழகாக போயிட்டுருக்கு. நாங்கள் எப்போவுமே ஒரு சக்ஸஸ் மீட் வச்சா அவங்களெல்லாம் கூப்பிட்றதில்ல, உங்களை தான் கூப்பிட்றோம். நீங்கள் தான் இந்த படத்தினுடைய ஒரு சக்ஸஸுக்கு காரணமாக இருக்கீங்கன்றது தான் உங்களை தான் நாங்கள் கூப்பிட்றோம். ஸோ அதனால் ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக ஒரு கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போகல. நம்ம வந்து இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் சங்கத்தில் நாங்கள்லாம் போனதே வந்து இந்த மாதிரி வன்மத்தோட யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு ஒரு படத்தை காலி பண்ணணும், ஒரு படத்தை மொத்தமாக ஒழிக்கணும்னு நினைக்கிற சில பேர் மட்டுமே நம்ம வந்து டார்கெட் பண்ணி கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல. அதனால் அப்படி ஒரு கோர்ட்டுக்கு போனது தான். ஸோ இன்றைக்கி கோர்ட்டில் வந்து என்ன சொல்லி இந்த மாதிரி பண்ண முடியாது சொல்லும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதான் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்கள், அந்த திரைப்படத்தை பே பார்த்தீங்க, பேசுனீங்களா, ரிவ்யூ பண்ணீங்களா, முடிச்சிருங்க. அது பிறகு தொடர்ந்து வன்மத்தோட அந்த படம் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி பத்து இன்டர்வியூவில் சொல்லி அந்த படத்தை வந்து ஒழிச்சிடாதீங்கன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இதுதான் நம்ம பண்ண முடியும். இப்போ திருப்பி திருப்பி நம்ம கோரிக்கை தான் வைக்க முடியும். ஏன்னா கோர்ட்டை இப்படி தான் சொல்லுது, நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம்னு. அதனால் அந்த கோரிக்கையோட கௌரவ அவர்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் மனசெல்லாம் இழக்கலை. இது பண்ண முடியாத ஒரு விஷயம் சொல்லும்போது நம்மளும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. பட் கோரிக்கை வைக்கலாம், எல்லோருக்கும் கோரிக்கை வைக்கலாம், சினிமாவை காப்பாற்றுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமாவை சினிமாவை பார்த்து கௌரவ கேட்டு சொன்னார், இந்த மாதிரி இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, அஞ்சு பேருக்கு அஞ்சு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒன்று தான் சொல்ல விரும்புகிறேன், அதுதான் சினிமா. இங்கே இருக்கிற ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் சினிமா பற்றி, உங்களுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது தப்பே கிடையாது. அதுதான் சினிமா. சினிமா வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ரசிக்கிறதுன்றது ரொம்ப ரேராக நடக்கும். அதனால தான் சில படங்கள் வெற்றி அடையுது. கடந்த வாரம் வந்த படங்களில் பார்த்தீங்கன்னா மார்கன் அப்படின்ற படம் மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ படத்துக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பேசுகிறது குடும்பஸ்தன் சொல்கிறோம், டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்கிறோம். ஸோ ஒரு திரைப்படம் பல பேருக்கு பரவலாக பிடிச்சிருச்சுன்னா, எல்லாருக்கும் பிடிக்கணும் அவசியம் இல்லை, பல பேருக்கு பரவலாக பிடிச்சிச்சுன்னா அந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நோக்கி தான் எல்லோருமே தயாரிப்பாளர்கள்லாம் உழைச்சிட்ருக்கோம். இந்த படமும் அதே மாதிரி ஒரு பரவலான மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு நல்ல படைப்பாக வரும்னு காத்திருக்கிறேன். ஸோ உங்கள் எல்லோருடைய சப்போர்ட்டும் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்து thank you so much for the opportunity. Thank you. நன்றி.